இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சர்க்குரு மூட்டை சுவாமி அவர்களின் பதினொன்றாம் ஆண்டு குரு பூஜை மலரை பற்றி ஏற்கனவே நாம் மூன்று வீடியோக்களில் பேசியிருந்தோம். இப்பொழுதும் அந்த மலர் என்ற புத்தகத்தில் உள்ள சில பகுதிகளை பற்றி பேச இருக்கின்றோம். இதில் சுவாமி அவர்களை பற்றி ஏராளமான கவிதைகளை, பல புத்தகங்களில் நாம் வெளியீடு செய்த கவிதைகளை, நாம் எழுதிய கவிதைகளை இங்கு தொகுத்து வெளியிட்டிருக்கிறோம். அதில் ஒரு கவிதை, அதனுடைய தலைப்பு குரு கவிதை. அந்த கவிதையிலே நாம் குறிப்பிட்டிருப்பது என்னவென்று ரசிகர்களுடன் அளவலாக விரும்புகிறேன். கணக்கன்பட்டி வாழுகின்ற கந்தன் காலடி நமக்கு சொந்தம் என்று எண்ணுகின்ற போது வரும் இன்பம் எப்போதும் நமக்கில்லை துன்பம். வார்த்தைகள் அனைத்தும் பரிபாசை, அதுவே வரும் அடியார்க்குச் சொல்லும் பகவத்கீதை. கல்லிலே அமரச் சொன்னால் கர்மவினைகள் பறந்தோடும் முன்னால். காட்டிலும் மேட்டிலும் நடக்க வைப்பார், கவலைகள் யாவும் தீர்த்து வைப்பார். கழனிவாழ் உழவர்க்கு கை கொடுப்பார், காளிமுத்து சுவாமி நமக்கு துணையிருப்பார். சங்கரன் பதியிலே பாம்பாட்டியாய் சித்துகள் செய்த பரமேஸ்வரனே, கலியுகம் தனிலே மூட்டை சுவாமியாய் கால்மாறி ஆடும் நடராஜனே, அடியார் குறைதீர்க்கும் அருளே, படியார் திமிர் நிற்கும் பரமே, நலிந்தார் நலம் காக்கும் நலமே, நவகோள் வினை தீர்க்கும் போகர் தவமே, நல் மோகன் தோட்டத்து சிவமே என்று அந்த கவிதையை முடித்துள்ளோம். இந்த கவிதையின் விளக்கம் என்னவென்றால், பழனியிலே இருப்பவன் முருகன், கந்தன் என்று பெயர். அதே மா அதேபோல் கணக்கம்பட்டியில் வாழ்கிற நமது குருநாதர் அந்த முருகனின் மற்றொரு திரு அவதாரம் என்று நமக்கு சொல்லாமல் சொல்லி பக்தர்களுக்கு புரிய வைக்க முயல்கின்றோம். அவருடைய திருப்பாத கமலங்கள் நாம் உரிமை கொண்டாடும் குருவினுடைய திருப்பாத கமலங்களுக்கு ஒப்பானது, இணையானது. அவரே கந்தன் என்றும் சொல்லியுள்ளோம். அவருடைய திருப்பாத கமலங்களை நாம் சரணடையும் போது நமக்கு எல்லையில்லா இன்பம் வரும் என்றும் நமது துன்பங்கள் அனைத்தும் விலகி ஓடும் என்றும் குறித்துள்ளோம். அவர் பரிபாசை வார்த்தையிலே நம்மிடம் அளவலாவுவார். அது பகவத்கீதை போல் நமது துன்பங்களை போக்கி நமக்கு நற்சிந்தனைகளை கொடுக்கும் என்று சொல்லியுள்ளோம். சுவாமிகள் அவர்கள் பழக்க வழக்கத்திலே அங்கு வருகின்ற பல பக்தர்களை இடும்பன் மலையிலேயும் சரி, அந்த மோகன் தோட்டத்திலும் சரி, இல்லை கணக்கன்பட்டி அவருடைய தம்பி வீடிலும் சரி, கீழே அமரச் சொல்வார் அல்லது கல்லிலே அமரச் சொல்வார். அதுபோல் அவர் அமரச் சொன்னால் கண்டிப்பாக சுட்டரிக்கும் வெயிலாக இருந்தாலும் நாம் பயப்படாமல் சாமி சொல்கிறார் என்ற காரணத்திற்காக அவரை முழுவதுமாக நம்பி நாம் அமர்ந்து விட்டால் நாம் செய்த கர்ம வினைகள் எல்லாம் பறந்துவிடும் என்று குறித்துள்ளோம். மேலும் காடு, மேடு, மலை, முள்ளு, சகதி, வாய்க்கா, வரப்பு இதிலெல்லாம் அவர் நம்மளை நடக்க வைக்கிறது நமது கல கவலைகளை தீர்த்து வைக்க அப்படின்னு சொல்லியுள்ளோம். அதேபோல் சாமி உழவுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார் என்றும் அவர் எப்பொழுதும் நமக்கு துணை இருப்பார் என்றும் உழவர்களுக்கு துணை இருப்பார் என்றும் விவசாயம் செழிக்க வழி செய்வார் என்றும் அவருடைய இயற்பெயரான காளிமுத்து சுவாமி என்ற பெயரை எடுத்துக்காட்டி கூறியிட்டுள்ளோம். மேலும் தற்போது உள்ள சங்கரன் கோவில் திருநெல்வேலி மாவட்டம். இந்த சங்கரன் கோவிலிலே சுவாமி அவர்கள் பாம்பாட்டி சித்தராய் பதினெட்டு சித்தர்கள் வரிசை நாம் அறிந்ததே. முதல் சித்தன் திருமூலனிலிருந்து கடைச்சித்தன் பாம்பாட்டி வரை. அந்த சங்கரன் கோவிலிலே கடைச்சித்தர் பாம்பாட்டியாய் இருந்தவர் நமது சுவாமிதான் என்பதை குறிப்பிட்டுள்ளோம். அவர் பரமேஸ்வரன் தான் என்றும் சிவபெருமானே சித்திகள் பல செய்து இந்த கலியுகத்தில் மூட்டை சாமியாய் அவதரித்திருக்கிறார் என்றும் சொல்லியுள்ளோம். அதை கால்மாறி ஆடும் நடராஜன் என்று குறிப்பிட்டுள்ளோம். அதாவது நடராஜன் கால்மாறி ஆடிய இடம் எவ்விடம் தெரியுமா? மதுரை பதி, வெள்ளியம்பலம் என்று இதற்கு பெயர். சுவாமியை சிவன் என்று குறிப்பிட்டுள்ள காரணத்தை அவரையே நடராஜன் என்று குறிப்பிட்டு கால்மாறி ஆடிய நடராஜனே என்று கூறியுள்ளோம். அவரை அண்டிய அடியார் அனைவருடைய குறைகளையும் தீர்த்து அவருக்கு அருளை வழங்கி படியாத கர்வமோடு வந்த அனைவருடைய திமிரையும் அடக்கி நலிவோடு துன்பமோடு வந்த ஏழைகளின் துன்பம் போக்கி நவகிரக வினையால் ஏற்பட்ட வினைகளை நீக்கி நம்மையெல்லாம் காத்தருளுகின்ற மோகன் தோட்டத்தில் ஜீவ சமாதியாயிருக்கின்ற சர்க்குருவே என அவரை குறிப்பிட்டு பாராட்டுகின்றோம். ஆக இந்த குறு கவிதையில் சுவாமி அவர்களது வாழ்க்கை வரலாறு ரத்தன சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. பிறகு ஒரு குருமந்திரம் என்ற ஒரு கவிதையில் மூவுலகை ஆட்சி செய்யும் முதல்வன் என்றும் முக்கண்ணனாய் காட்சி தரும் தலைவன் என்றும் துள்ளி வந்து பக்தர் நோய் தீர்க்கும் சித்தன் என்றும் வைத்தியநாதனாய் வரமருளும் சிவன் என்றும் வையகத்தை வாழ்விக்க வந்த குருநாதன் என்றும் குறிப்பிட்டுள்ளோம். அதாவது மூணு லோகம், பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், சிவலோகம், பூலோகம், விண்ணுலகம், பாதாளம். இந்த மூ உலகை ஆட்சி செய்யக்கூடிய முதல்வன் யாருன்னா, இந்த மூணு உலகத்துக்கும் சாட்சியாக இருந்து ஆட்சி செய்யக்கூடியவர் யாருன்னா மூட்டசாமி. அவரே மூன்று க கண்ணுடைய சிவபெருமானாய் காட்சி தருகின்றார் என்று இந்த கவிதையில் குறிப்பிட்டுள்ளோம். நோய் நொடியோடு வரும் பக்தர்களுக்கு அந்த நோய் நொடிகளை சுண்ணாம்பின் மூலம் தீர்த்து வைக்கும் சித்தன் என்றும் குறியிட்டுள்ளோம். அவரே வைத்தியநாதனாய் வந்து நமது நோய்களை எல்லாம் தீர்த்து, உமையம்மையோடு தையலம்மையோடு வந்து நோய்களை எல்லாம் தீர்த்து இந்த வையகத்தை நோயற்ற நலமுள்ள வையகமாக மாற்றுகின்ற குருநாதன் என்று குறிப்பிட்டுள்ளோம். அதேபோல் சுவாமியை பற்றிய சமாதி நிலை பற்றிய, அதாவது சுவாமி சமாதி நிலை அடைந்தார், அந்த சமாதி நிலை பற்றிய ஒரு கவிதையை எழுதும்போது பதினெட்டு தேகத்தில் குடியிருந்தோம், பதினெட்டு சித்தராய் தவம் இருந்தோம், மாசி புனர்வசுவில் உடலை தியாகம் செய்வோம், வாசிகை அடைக்கு சமாதி நிலை அடைவோம் என ஆடு பாம்பே என்று பாம்பாட்டி சித்தர் பாடல் போல் அந்த மாதிரி பாடல் போல் அந்த வரிசையில் இதனை கொடுத்துள்ளோம். இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சாமி அவர்கள் உயிரோடு இருக்கும்போது நடந்த ஒரு செயல். தான் ஜீவசமாதி ஆகப் போகும் செயலை என்னிடம் அவர், என்னுடைய நண்பர் வேலு முன்னிலை இருக்க, இன்னும் பலர் இருக்க, நேரடியாக அவர் நான் ஜீவசமாதி ஆகப் போகின்றேன் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் நான் பிறந்த நட்சத்திரத்திலேயே நான் ஜீவசமாதி நிலை அடைவேன் என்று என்னிடம் சொல்லிய தகவலை அப்பொழுதே அவருக்கு முன்னால் வைத்து கவிதையாக நான் எழுதினேன். அதில் என்ன எழுதியிருந்தேன் என்றால், பதினெட்டு தேகத்தில் குடியிருந்தோம். நாமே நாம் வந்து பதினெட்டு தேகத்தில் குடியிருந்தோம் சாமி. அதான் பதினெட்டு சித்தர் வரிசைன்னு இப்போ இவன் சொல்கிறான் சங்கம். பதினெட்டு சித்தராய் தவம் இருந்தோம். அந்த பதினெட்டு தேகத்தை வாடகைக்கு எடுத்து குடியிருந்து பதினெட்டு சித்தராய் ஆனோம், பதினெட்டு சித்தராய் ஆனோம். அப்படிப்பட்ட பதினெண்டு சித்தர் பரம்பரையைச் சேர்ந்த நான் இந்த மாசி மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரம் வரும்போது ஜீவசமாதி நிலை அடைவேன். அது எப்படி ஜீவசமாதி நிலை அடைவேன்? வாசிகை அடக்கி, மூச்சு காத்த உள்ள அடக்கி அந்த ஜீவசமாதி நிலை அடைவேன்னு சாமியை எங்கிட்ட நேர்முகமாக சொன்ன அந்த பரிபாசையை வைத்து இந்த பாடலை எழுதி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டே மூட்டை சுவாமி அவர்கள் ஜீவசமாதி நிலை அடைவார் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு என்று சொல்லியதை எழுதியிருந்தோம்.
ஆக கிட்டத்தட்ட சுவாமி அவர்கள் ஜீவசமாதி நிலை அடைந்தது முன்கூட்டியே கணிக்கப்பட்டது என்றும் சொல்லியுள்ளோம், அவரால் கணிக்கப்பட்டது என்றும். அதேபோல் அந்த திருச்சமாது நாளில் சாமி திருச்சமாது அடைந்திருக்கிறார், திருச்சமாது செய்யப்பட்டு விட்டது. அப்போது எங்களை அறியாமல் எனது கண்களும் கலங்கி, எனது கண்கள் மட்டுமல்ல அனைவரது கண்களும் கலங்கி, கூடியிருந்த லட்சக்கணக்கானோர் கண்களும் கலங்கி சாமியின் அந்த சமாதி நிலையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவியாய் தவித்தார்கள். அப்பொழுது ஒரு கவிதையும் எனக்குள் பிறந்தது. குருவிற்கு ஒப்பார் யாரும் இல்லை, குருவிற்கு அப்பாலும் யாரும் இல்லை, குருவிற்கு மேல் சத்தியம் இல்லை, குருவிற்கு நிகரான தவமும் இல்லை. குருவே ஞானம், ஞானமே குரு, குருவே அண்டம், குருவே பிண்டம், குருவே குணம், குருவே பூதம், குருவே நிசப்தம், குருவே சப்தம். குருவின் சப்தமோ நிசப்தமோ குரு மோகன் தோட்டத்திலிருந்து குவளையம் காக்கும். குரு மூட்டை சுவாமிகள் வழிநின்று குருபதம் போற்றி ஆடுபாம்பே, நாம் ஆர்த்தும் குடியல்லோம் நமன எஞ்சோம் என்று முடித்துள்ளோம். அதாவது குரு சமாதிபாக நிலையை என்னை அறியாது கவிதையாக எழுதும்போது இந்த குருவிற்கு ஒப்பான குரு யாருமே கிடையாது. இவருக்கு அப்பால் அடுத்தடுத்து வேறு பிறவிகள் வந்தாலும், அடுத்தடுத்து நாம் வேறு பிறவிகள் எடுத்தாலும் இந்த குருவுக்கு மேல் யாரும் இனிமேல் வரப்போவதும் இல்லை. சத்தியம் தர்மம்னு பேசுறோம், அந்த சத்தியம் தர்மம் எல்லாம் குருதான். அதனால குருவிற்கு மேலான எந்த சத்தியமும் இந்த உலகத்தில் இல்லை. குருவிற்கு நிகரான தவமும் இல்லை. எல்லாரும் சொல்றோம் தவம் செய்ய போறேன், தியானம் பண்ண போறேன், யோகம் பண்ண போறேன்னு. குருவை பின்பற்றி நடந்தாலே அது ஒரு தவம். அதனால குருவிற்கு நிகரான தவமும் இல்லை. குருவே ஞானம், ஞானமே குரு. ஞானத்தின் பாதையை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறோம். பகவத்கீதையை கேட்டால் ஞானம் கிடைக்கும்னு சொல்றாங்க. மகாபாரத இதிகாசங்களை, ராமாயணம் மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை படித்தால் ஞானம் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனால் குருவே ஞானம் எங்கு? நமது குருவை பின்பற்றினால் அதுவே நமக்கு ஞானம். அந்த ஞானம்தான் இப்பொழுது குரு வடிவாக வந்துள்ளது என்று சொல்லியுள்ளோம். குருவே அண்டம், குருவே பிண்டம் என்று சொல்லியுள்ளோம். அதாவது இந்த அண்டபிண்டங்கள் எல்லாம் இந்த சராச்சரங்களுக்குள் அடங்கியிருக்கிறது. அந்த அண்டமும் குருவே, அந்த பிண்டமும் குருவே என்று குருவை உண்மையாகவே குருவை குறியிட்டு கூறியுள்ளோம். குருவே குணம், குருவே ஐம்பூதம், குருவே நல்ல குணம். அஞ்சு பூதமும் அந்த குருநாதர் தான். குருவே நிசப்தம், குருவே சப்தம். அதாவது இசையாகிய சப்தமும் அதேபோல் அமைதியாகிய தியானமும் குருநாதர் தான் என்று குறியிட்டுள்ளோம். குருவின் சப்தமோ நிசப்தமோ, அதாவது அந்த குருவின் பரிபாசையோ இல்லை குருவின் அந்த அமைதியான கண்விழி பார்வையோ குரு மோகன் தோட்டத்தில் மட்டுமல்லாமல் இந்த குவலயம் முழுவதும் காக்கின்ற அற்புத பார்வை தீட்சன் தீட்சணம் அது என்று சொல்லியுள்ளோம். ஆனால் நாம் அனைவரும் இந்த குரு பூஜையிலே குரு மூட்டை சுவாமி சொல்லிக் கொடுத்த வழிபடி நின்று அவருடைய திருப்பாதங்களை பற்றி நாமும் உயர்ந்து பிறரையும் உயர்த்தி சமூகத்தை நன்னிலைப்படுத்தி சமூகத்தில் நம்மால் இயன்ற நல்ல உதவிகளை செய்து சமூகத்திற்கு நல் உதவிகளை செய்து இயற்கை வளங்களை காத்து துரோகமான காரியங்களை செய்யாது, மற்றவர் நம்பிக்கையை கெடுக்காது, மற்றவரை ஏமாற்றாது, மற்றவரிடமிருந்து பொருள் பறிக்க எண்ணாது, மற்றவர் சொத்துக்களை அபகரிக்க எண்ணாது, நல்லதொரு வழி அவர் காட்டிய வழிப்படி நின்று மூட்டை சாமியின் சீடர்கள் நாம், மூட்டை சாமியின் பக்தர்கள் நாம், மூட்டை சாமியை பின்பற்றுபவர்கள் நாம் என்ற ஒரு புதிய மதத்தையே உருவாக்கி, ஏன் இத்தனை மதங்கள் இருக்கிறது, இன்னும் உங்களுக்கு மதங்கள் தேவையா என்று கேட்கலாம். அத்தனை மதங்களும் மதம் கொண்ட மதம். நாம் மதம் கொள்ள சொல்லவில்லை. குரு பக்தியால் குருமதம் என்றை உருவாக்கி குருவே அனைத்தும் என்ற ஒரு நிலையை இந்த உலகத்திற்கு நிலைநாட்டி எடுத்துக்காட்டாய் திகழ்வோம் என்று கூறி தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.